Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. ஏய், சாவி ஆஃப் பண்ணுமா, சாவி ஆஃப் பண்ணுமா.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பெரிய காஜியார் தெருவைச் சேர்ந்தவர் பிரபாகரன். 29 வயதான இவர் காசுக்கடை தெருவில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்த பகுதியைச் சேர்ந்த பாலச்சந்திரன் என்பவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 28ஆம் தேதி இரவு பிரபாகரனின் மளிகை கடைக்கு சென்ற பாலச்சந்திரன் அங்கு சில பொருட்களை வாங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் வாங்கிய பொருட்களுக்கு பணம் கொடுக்காமல் பாலச்சந்திரன் அங்கிருந்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனை சுதாரித்துக் கொண்ட பிரபாகரன் பணத்தை கொடுக்கும்படி கேட்டுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அப்போது இதனை தடுக்க வந்த பிரபாகரன் மனைவியை பாலச்சந்திரன் எட்டி உதைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனையில் கீழே விழுந்த பாலச்சந்திரனுக்கும் தலையில் அடிபட்டுள்ளது. ஆனாலும் ஆத்திரமடங்காத பாலச்சந்திரன் தனது வீட்டிற்கு சென்று காரை எடுத்து வந்துள்ளார். சம்பந்தப்பட்ட பகுதிக்கு கொடூர திட்டத்துடன் வந்த பாலச்சந்திரன் பிரபாகரன் கடையில் காரை ஏற்றி அங்கிருந்த பொருட்களை சேதப்படுத்தியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் கத்தி கூச்சலிடவே அப்போதும் விடாத பாலச்சந்திரன் மீண்டும் மீண்டும் தாக்குதலில் ஈடுபட்டார். இந்த சம்பவத்தில் பிரபாகரன், அவரது மனைவி ஸ்னேகா, கடை ஊழியர் ரவி ஆகிய 3 பேரும் படுகாயமடைந்தனர். இதனிடையே ஸ்பாட்டுக்கு வந்த அப்பகுதி மக்கள் கார் கண்ணாடியை உடைத்து பாலச்சந்திரனை சரமாரியாக தாக்கினர். இது குறித்த தகவல் அறிந்த சிதம்பரம் நகர போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். அத்தோடு அங்கிருந்த காரை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு சென்றனர். அதைத் தொடர்ந்து பிரபாகரன் கொடுத்த புகாரின் பேரில் பாலச்சந்திரன் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலச்சந்திரன் தற்போது புதுச்சேரியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் சிகிச்சை முடிந்த பிறகு அவர் கைது செய்யப்படலாம் என தெரிகிறது. இதனிடையே மளிகை கடை மீது காரால் மோதும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது.
அவன் உங்க தான் வருவான். அவன் எங்கே வேணாலும் போட்டோம். எடுக்கிறேன், நான் ஃபுல்லாக எடுக்கிறேன்.
இல்லை இல்லை, அது உடஞ்சி இப்போ நிற்கட்டும், கார் நிற்கட்டும். ஏய் சாவியை பிடுங்கப்பா. ஏய் சாவியை பிடுங்கப்பா. சாவி ஆஃப் பண்ணு, சாவி ஆஃப் பண்ணுப்பா, சாவி ஆஃப் பண்ணு. ஏய் சாவி ஆஃப் பண்ணுப்பா, சாவி ஆஃப் பண்ணுப்பா, சாவி ஆஃப் பண்ணு, சாவி ஆஃப் பண்ணு. ஏய் நீ ஏமா அங்கே பாரு, ஏமா அறிவு இல்லை, ஏமா இங்கே பாருமா. ஏய் பைத்தியமா நீங்களா? ஏய் வண்டி ஆஃப் பண்ணிட்டீங்களா? வண்டி ஆஃப் பண்ணது ஏமா உங்களுக்கு அறிவு இல்லை? எட்டக்கு போங்க. நான் ஃபுல் வீடியோ கவர் பண்ணுறேன், விடுங்க. நீங்கள் விடுங்க விடுங்க, நான் எடுத்துகிட்டு போய் இப்போ ஸ்டேஷனில் நேராக கொடுக்குறேன். பிடிங்க பிடிங்க, ஆளை பிடிங்க. என்ன இவ்வளோ திமிரு, இவ்வளோலாம் இருக்கக்கூடாதுங்க. ஆ ஏன் பப்ளிக்கில் என்ன நீ என்ன ரவுடியா? ஆ வெளில வெளில தூக்குங்க, வெளில தூக்குங்க. எட்டக்கு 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 வாங்க. ஏன் கிளம்பு எல்லாம் போய் இந்த பக்கம் ஏன் வரீங்க? அறிவு இல்லை. இந்த பக்கம் யாரும் வரவேணான்னு சொல்லு.
எடுக்கல எடுக்கல.
இப்போ இந்த டோர் திறப்பா. ஏம்மா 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 பார்த்து நீங்கள் உள்ளே போங்க, உள்ளே போங்க. எட்டக்கு வாங்க, எல்லாம் அங்கே வாங்க. போலீஸ்க்கு யாரும் ஃபோன் பண்ணலையா? என்னங்க 100க்கு பண்ணீங்களா? இவர் எஸ்ஐக்கு பண்ணலையா? பரணிதரனுக்கு பண்ணுங்க. ஏ விடாத அன்னைக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.